முன்னேற்றம். அப்ப இது எல்லாருக்கும் பொதுவானதாக நான் சொல்லிக் கொள்வேன். ஏன்னா இன்றைக்கு நான் வெளியே வந்த போதுதான் நான் பார்க்கிறேன் இங்க யார் யார் எப்படி வராங்கன்னு. ரைட். இப்ப இன்றைய இந்த கலந்துரையாடல்ல முக்கியம் வந்து என்னன்னு சொன்னா, நாங்க இன்றைக்கு இங்க கூப்பிட்டது வந்து எங்களோட மகளூர் முனை துறைநீலாவணை பெரிய கல்லாறு அங்க இருக்கக்கூடிய இந்த சங்கங்கள தலைவர் செயலாளர் பொருளாளர்கள் சந்திச்சு தான் இந்த கணக்கு வைப்பு சம்பந்தமான முறையை நாங்க சீர் செய்யறதுக்காக வேண்டி தான் இன்றைக்கு நான் கூப்பிட்டு இருந்தோம். அதுக்கிடையில ஒரு முக்கியமான பிரச்சனை நாங்கள் முதலும் சொன்ன ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், அந்த விடிவெள்ளி சங்கம் ஊடாக ஐஎம்எச் என்ற நிறுவனம் பதினைந்து பேருக்கு மீன் பிடிப்பதற்கான வலைகள் அதுக்குரிய உபகரணங்கள் வழங்கி இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நான் நினைக்கிறேன் நைலோன் மீன்பிடி வலை மூன்று செட், ரெண்டு வளையம் நைலோன் மீன்பிடி வலை ரெண்டு செட் எல்லாம் கொடுத்துருக்கு. டோர்ச் லைட்டும் கொடுத்தது அதுக்கு அது லேடிஸ் பொம்பளை இருக்கு ரைட். அப்ப இது ஒரு பக்கம் இருக்க, அதுல எத்தனை பேருக்கு கொடுத்த லேடிஸுக்கு பொம்பளைகளுக்கு பெண்கள் பதினைந்து பேருக்கு அந்த சிறுமீன் பிடிக்கிறதுக்காக வேண்டியும் உதவிகள் செய்து கொடுத்தாங்க, உபகரணங்கள் வழங்கியிருந்தாங்க. ஆனா அவங்கள்ட்ட இருந்து மீள நிதி அறவிட சொல்லி சொல்லப்படலை, அதனால அந்த நிதி அறவிடப்படலை. ஆனா ஏற்க இங்க வழங்கப்பட்ட அந்த பதினைந்து பேர்கிட்ட இருந்தும் ஆஹ் கொடுக்கப்பட்ட வலையின் பெறுமதி நான் நினைக்கிறேன் நாற்பதாயிரம் அப்படி இருக்கும் போல. ஆஹ்
அறுபதாயிரம்.
அரைவாசி கட்டு.
இல்ல இல்ல முப்பத்தாறு.
சரி, முப்பத்தாறு என்ன உங்களுக்கு எவ்வளவு அரை வருஷத்தால கட்ட சொல்லி சொன்னது, இருபதா கட்ட சொல்லி சொன்னது. ரைட். கட்ட சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் இப்ப இங்கே நான் வழங்கப்பட்ட காலத்திலிருந்து ஆஹ் நாங்க இப்ப அறவுடை செய்த தொடங்குனீங்க. ரைட். நான் இப்ப கதைச்சு கொண்டு இருக்கக்குள்ள எனக்கு நீங்க லிஸ்ட் ஒன்று தாரீங்க. எடுத்தாக்குறதுல யார் யார் எப்ப எப்ப இவ்வளவு கட்டியிருக்கிறாங்க, ஒரு தரம் ரெண்டு தரம்ன்ற மாதிரி நீங்க அதை கட்டணும். இப்ப இந்த மாதத்துல இருந்து எப்படி கட்டணும் லிஸ்ட் ஒன்று இருக்கு உங்கள்ட்ட இருக்கணும். சரியா? இப்ப நான் அதுக்குள்ள விஷயத்துக்கு வரேன் என்னன்னா, இப்ப அந்த ஐஎம்எச் நிறுவனம் சொல்லியிருக்குது, இந்த நிதியை அறவிட்டு நீங்க இந்த சங்கத்துக்கு எடுத்து திரும்ப தங்களுக்கு ஊடாக மற்ற ஆட்களுக்கும் அந்த வலையை வாங்கி கொடுக்கணும், இது தொடர்ச்சியா நடந்து கொண்டு போகணும் என்று சொல்லியிருக்கு. சொன்னது பிறகு இப்ப அவங்க பார்த்திருக்கிறாங்க, அந்த நிறுவனம் வந்து இவங்கள்ட்ட நாங்க சொல்லி போட்டு போனதுக்கு இவங்க இந்த காசை இன்னும் அறவிடல, ஏன் இவங்க இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி உங்களோட சங்கத்தின் மேல அவங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டது. சொன்னதை செய்யல இவங்கன்னு சொல்லி. அப்ப நாங்க சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னா, இல்ல இல்ல அவங்க இப்ப கட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு இப்பதான் அந்த தகவல் வந்திருக்குது, அவங்க கட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். சரிதானே? இப்ப சொன்னதன்படி பார்த்தா அப்ப அவங்களுக்கு என்னடா மேலும் உதவி செய்யறேன்னு சொன்னா, அப்ப உங்களுக்கு இப்ப இந்த முறை தந்திருக்கிறாங்க பதினஞ்சு பேருக்கு இப்போ உங்களோட கணக்குப்படி இருபதாயிரம் ரூபான்னு பார்த்தாலும் அது முப்பது முப்பத்தாறாயிரம் ரூபா வரும். என்ன இப்போ திரும்ப அவங்க தரக்குள்ள இன்னும் ஒரு முப்பது பேருக்கு டபுள் ஆக்கி தரலாம். டபுள் ஆக்கி தரத்துக்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா அது ஒரு பெரிய நிறுவனம் அது. அப்ப அவங்களுக்கு என்னடா முதலாவது விஷயம், தாங்கள் சொன்னதன் படி இவங்க நடந்து கொள்ளல, காசு கட்டலைன்றதுலாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. சரியா? ரெண்டாவது, இந்த வலை தோணிய வலைய தோணியல்ல வலையை எடுத்துக்கொண்டவங்க அதை வச்சு என்ன செய்கிறாங்க, அதால என்ன முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க என்றதும் பற்றி தங்களுக்கு ஒரு தகவலும் தெரியாது. ஆஹ் காசு கட்டணும்னு சொன்னா யார் யார் எவ்வளவு எவ்வளவு கட்டியிருக்கிறாங்கன்ற அந்த ரிப்போர்ட்டும் தங்களுக்கு வர இல்லை என்றும் அவங்க ஒரு முறைப்பாடு உண்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதனிடையில ஏனென்ற விஷயம் உங்க கொஞ்சம் பேருக்கு தெரியும். இந்த அந்த நிர்வாகத்தில் ஏற்பட்ட சில சிக்கல்களால அந்த காசு கட்டுற அந்தந்த பிரச்சனைகளை கொஞ்சம் இதா இருந்தது. ரைட். இப்ப நாங்க வந்து இதுல வந்து இப்ப சந்தனாட்சி அங்க கேட்டுக்கொண்டிருப்பாங்க. இதுல வந்து பதினைந்து பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருக்குது. இதுல வந்து அந்த பதினைந்து பேரிலும் ஆஹ் ஒரே ஒரு ஆள் தவிர மற்ற எல்லாரும் ஆண்கள் தான். அந்த ஆண்கள்ன்றதுல வந்து இப்ப ஆக வந்து ஏழு பேர் சமூகம் கொடுத்திருக்கிறாங்க. ஏழு கூட்டிட்டா பாக்கள் மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பேர் இருக்கு இல்லை? எத்தனை வந்துருக்கு? ஆறு வந்தது. ஆ வேற ஆறு இதுல உங்களை பேர் சொல்லாதாக்களாரு அந்த பிள்ளையா? என்ன பேரு?
அரியநாயகம் அருள்ராஜா.
அரியநாயகம் அருள்ராஜா. ரைட், அது வந்த அது வந்து எல்லாரும் இந்த பிரதிகள் தான். அப்போ ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, அப்ப ரெண்டு பேர் மிச்சமா இருக்காப்புல இருக்கு. மற்றாளாரு ஆறு பேர். என்ன என்ன வரட்டும் இல்லையா?
செல்லையா நவரத்னம் நவரத்னம் புத்திரன்.
வேற வேற உங்களோட உங்களோட பேரு அவர்ற பேர் என்ன பேரு பாருங்க, இருந்தா பாருங்க. ஆஹ் அப்ப இதுல வந்து வந்ததுல
மெயின் கொப்பியில் அதுல இருக்கு.
ஆஹ் அப்படின்னா அதுல மாற்றம் எடுக்கணும்.
ஓ, அங்க இருக்கு.
என்னென்றால் ஆஹ் ரெண்டு சீட் தான், ரெண்டு சீட் தான், ரெண்டு தான் அதுல இருக்குது.
ஓ, ரெண்டு தான்.
சரியா? அப்ப இதுல வந்து கூட கூட இப்ப வந்து இதுல வந்து அந்த ஐயாத்துரை கவிஸ்டன் என்று சொல்ற இடத்துக்கு தான் உங்களோட அவங்களோட பேரு, அவர பேர் என்ன என்ன பேரு?
வேற
அவர் சத்தியசீலம் பிரவாண்டு கடை கொடுத்த லிஸ்ட் இருக்கா உள்ள உங்கள்ட்ட? ஆறு பேரு கொடுத்தது. அப்ப அந்த பேரை நீங்க மாத்தோம். அப்ப பிரவா ஸ்லோ பிரவா நான் பென்சிலா எழுதுறேன்னா சுலோவா சிலோவா?
சூனா சூனா.
ரைட். அப்ப ஒன்று அது வந்து அப்ப இன்னொரு மற்ற ஆள் யார் வேற யார் இல்லைன்னு சொல்லி இன்னும் இப்ப இன்னும் சொன்ன பேர் இல்லை. ஐங்கரன், ஐங்கரன் கண்ட ஞாபகம் இருக்கு. எதுக்கு தர்மலிங்கம் ஐங்கரன்? அதாரு அதாரு
அதான் அவங்க இல்லைன்னு சொன்னாங்க.
அதாரு உங்களுக்கு
பின்னொரு தாளிக்கு ஒரு ஆள் சைன் பண்ணிருக்கு இந்த பேர்ல, மெயினுக்கு ஒரு பேர் இருக்கு. ஆ.
அவங்களுக்கு தான் பேர் போட்டேன்.
மாறும் மாறும் மாறும். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பேர் இப்ப இருக்குதா?
அது வெளியாங்க.
நாலு ஆறு எட்டு பத்து. ரைட். பாருங்க, பொருள் வாங்கிட்டீங்க, வலையும் கூட இன்றைக்கு அருந்திட்டு போயிருக்கிறது, இன்னைக்கு வந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். தண்ணிக்குள்ள இருக்கிறபடியா அப்படி இருக்கும். ஆனா
எங்களுக்கு தந்த வேலையை பிள்ளையா எனக்கு தந்து கொண்டு காத்தாங்குடி அப்ப எங்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன். பிள்ளையா தந்திரிக்கு சட்டையில அது எனக்கு தாங்க எனக்கு வடதையும்
இல்ல இல்ல அதை நாங்க பிரச்சனையை சொல்லுவோம் ப்ரோ, அது சந்தர்ப்பத்துக்கு தாரோம்.
திரும்ப கொண்டு காத்தாங்குடியில கொடுத்து அதை வெட்டி எனக்கு நாலாயிரம் ரூபாய் கேட்காங்க. கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. உங்ககிட்ட சொல்லி பார்த்தாரு, இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லி பார்த்தாரு.
சரி, நீங்க சொல்லுங்க, எப்ப எப்ப எடுத்த எடுத்தாக்கள் சொல்லுங்க. நீங்க என்ன மாதம் எடுத்த நீங்க? இல்ல எப்ப எத்தனை மாதத்துக்கு எடுத்த ஒரு அளவு தெரியும் தானே? என்ன என்ன உங்களுக்கு தெரியுமா வினோதா? எப்ப கொடுத்தேன்னு தெரியுமா உங்களுக்கு? டேட் போடாட்டி நீங்க அந்த ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷனுக்கு வர இல்லையா?
முதலாம் தேதி தான் கொடுத்தேன்.
இப்ப இப்ப இன்றைக்கு இப்ப எட்டாம் மாசம், எட்டாம் மாசம் இல்ல, ஏழாம் மாசம் இல்ல, என்ன நாங்க அந்த ஆறாம் மாசத்துல இருந்து பார்ப்போம், அப்பயும் இல்லை.
நாலாம் மாசம் முதலாம் தேதி.
சித்திரை மாதத்துல நடந்திருக்கணும்
லோன் கொடுத்தது பிறகுதான் பலது.
பதினாலாம் மாதம்.
நாலாம் மாசம் முதலாம் தேதி.
இல்லையே? லோன் கொடுத்தது புறம்னு சொன்னா அது ஆறாம் மாசத்துக்கு புறம்.
மூன்றாம் மாசம் பதினெட்டாம் தேதி அரவுக்கு.
இது
மூன்றாம் மாசம் தான் லோன் கொடுத்துட்டு இது முப்பத்தையாயிரம்.
அந்த பதினாயிரம் இருபதாயிரம் கொடுத்து முப்பத்தாயிரம் கொடுத்தது. சரி, இப்ப நாலாம் மாசம் மட்டும் பார்ப்போம்.
முதலாம் தேதி.
நாலாம் மாசம் மட்டும் பார்த்தாலும் நாலுல இருந்து இப்ப இன்றைக்கு நாலு மாதம் முடிஞ்சுதானே? அப்படித்தானே? நாலு மாதம் முடிஞ்சுது. சரி, அப்ப அது மாதத்துலயும் வந்து மாதம் மாதம் இவ்வளவு கட்ட சொல்ல ரெண்டாயிரம் ஒரு நாள் ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி கட்டணும்னு சொல்லியிருக்கு. அதன்படி பார்த்திருந்தாலும் பதினஞ்சு பேருக்கும் வந்து இன்றைக்கு ஒரு மா வந்து எவ்வளவு வந்திருக்கணும்? ஒரு ஆள் வந்து எட்டாயிரம் கட்டியிருக்கணும். எட்டாயிரம் என்று சொன்னா இன்றைக்கு இங்கே கட்டுப்பட்டிருக்க வேண்டியது பத்தெட்டு எண்பது எட்டஞ்சு நாற்பது என்ன ஒன்று இருபது. இல்ல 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 அதாவது ஊக்கம் அதை நாங்கானே எடுத்துனாங்க, அதான் ஊக்கப்படுத்த வேண்டி கிடக்குது. சரி சரி, பிரச்சனை நாங்கள் வழக்கல்ல, நாங்கள் ஏற்கனவே காய்ச்சல் இப்ப நாலு மாதத்துல இப்ப நான் பார்த்த அளவுல பார்த்தா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் காய்ச்சி வாரம் விட்டு போட்டு இருக்கணும்னு நான் நினைக்க முடியாது. எல்லாரும் சேர்த்து பதினஞ்சு பேருக்கு கொடுத்துருக்குது. சரியோ, பதினஞ்சு பேருக்கு கொடுத்தா இருபதாயிரம் ரூபா தான் நீங்க அவங்கள்ட்ட தான் ரவுடணும். ஒரு மாதம் வந்து ரெண்டாயிரம் ரூபா. முதல் மாதம் பதினஞ்சு பேர்ட்ட என்ன எவ்வளவு வரணும்?
முப்பது ரெண்டாயிரம் முப்பது பேர்.
பதினஞ்சு பதினஞ்சு பேர் தானே கொடுத்துருக்கு. ஏன் பதினாலு பேர் கொடுத்த? பதினஞ்சு இங்க பதினஞ்சு பேர் லிஸ்ட் இருக்குது.
திரும்பி நீங்க வச்சிருக்கீங்க.
பதினஞ்சு பதினாலு.
அது இது
அது அளவாக்குறது இல்லை.
ஓ ஓ பதினாலு பேர்.
சரி. ஆ இது என்ன, இதை தயாரிச்சதா, இது போட்டதா?
ஆ
இது வந்து இந்த சிறுபுள்ள வீடு கட்டி விளையாடுற விளையாட்டெல்லாம் இங்க விளையாடணும். இது ஒரு சங்கம் என்ன. அப்ப இது அங்கிருந்து வாட்ஸ்அப்ல இதுல போட்டு அனுப்பி லிஸ்ட் ஒன்றை போட்டு எடுத்து இதை எல்லா இடத்தையும் அனுப்புவாங்க. நீங்க சொல்றீங்க பதினாலு. இப்ப சரியான தகவல்கள் உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேர்?
பதினாலு.
பதினாலு.
ம்.
ம், மற்றது பதினஞ்சு. அப்படியா?
அது பதினஞ்சு
அது பதினஞ்சு தானே.
அது பதினஞ்சு, இது பதினாலு.
ஓ, அது பதினஞ்சு.
சரி சரி, பதினாலு பதினாலு என்றாலும் ஒரு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் படி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்.
இருபத்தெட்டாயிரம்.
நாலு மாதத்துக்கும் இன்றைக்கு எவ்வளவு வந்திருக்கணும்? சரி, கணக்கை பாருங்க. சரியோ, ஏன்னா நான் சொன்ன ஏற்கனவே ஒன்று இருபது வந்திருக்கணும்னு சொன்னேன். பதினஞ்சு படி பார்த்து அப்ப அதுல உருண்டை கழிச்சு போட்டு பார்த்தாலும் அது ஒன்று வந்திருக்கு. ரைட். இப்ப இப்ப உங்களோட அறவட்டின் படிமா, நீங்க சொன்ன அறவட்டின் படி உங்கள்கிட்ட கா தந்ததுல இந்த விலை எடுத்தாக்கிற காசு எவ்வளவு வந்தது அது சொல்லுங்க. நீங்க நீங்க உங்களோட கணக்கை சொல்லுங்க. கணக்கு பார்த்து நான் கணக்கை சொல்ற நேரம் நான் உங்களோட காட்சி கொள்வேன். சரியா? இப்ப இதுல வந்து என்ன பிரச்சனைனா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த எடுத்த ஆக்கள் வந்து சிலர் வந்து அந்த எடுத்த காலத்துல இருந்து அரியசோட கட்டிருக்காங்களா? இங்கே அரியசோட கட்டிருக்காங்களா? யாரும் இடையில இருந்து தானே கட்ட வராங்க.
இடையில
எப்ப இருந்து?
ஆயிரம் கட்டிருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு கட்டிருக்காங்க, ரெண்டாயிரம் கட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிருக்காங்க.
இல்ல, இதுல அந்த ஏற்கனவே கொடுத்த அந்த ஆயிரம்ன்ற கணக்கு இப்ப அதுக்கு சேர்க்காதீங்க. அது பிறகு அது சின்ன ஒரு இன்குவாரி ஒன்று வைக்கணும்.
ரெண்டா பிரிச்சு காட்டுங்க.
ஆ ஆ
இல்ல சார், இல்ல இல்ல இது இப்ப அவங்க விலை காசு இப்ப நம்ம ஆறாம் மாசம் அறவிட்டோம், அதுல ஆயிரம் கட்டிருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு கட்டிருக்காங்க, ரெண்டாயிரம் கட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு
ஓ
ஓ.
கட்டிருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கட்டல.
கட்டியிருக்காங்க. கட்டல. இதுல
அதுல எல்லாம் இருபத்தி நாலாயிரம் கட்டிருக்காங்க. அவ்வளவு.
இருபத்தி நாலு கட்டிருக்கு.
ஆஹ் பதினாலு பேர் இல்ல சார், முழு பேரும் கட்டல.
அதுதான் அப்பதான் கட்டாத ஆக்களுங்க.
அது கட்டாதாங்க இப்பதான் அடுக்கிற பேரு கட்டாத.
சரி, பேரே பண்ணுங்க. இப்ப பாருங்க, இப்ப இதுல வந்து இந்த கடனை கட்டி எடுத்தது போல நீங்க இப்ப உங்களுக்கு தான் சொல்றேன், இந்த கா இங்க கேளுங்கம்மா, நான் ஒரு விஷயம் சொல்ல வரக்குள்ள தயவு செய்து கேளுங்கோ. இதால எங்களுக்கு எந்த விதமான ஒரு சதமேனும் சதத்திலே சதமேனும் எங்களுக்கு நன்மை உங்களோட இதுக்கு தவிர நாங்க இந்த காட்சி கொண்டிருக்கோம். சரியா? இப்ப இந்த கடன் எடுத்து நீங்க மாதம் மாதம் கட்டி வந்தா, உதாரணம் சொல்லுவேன், இப்ப நீங்க அன்னளவு அவ்வளவு இருபத்தாறு கட்டுப்பட்டிருக்கு, பதினாலா
இருபத்தி நாலாயிரம் கட்டிக்காங்க.
இருபத்தாயிரம் கட்டிருக்கு. இன்னொரு வலை செட் வாங்குறேன்னு சொன்னாலும் அதுக்குரிய காசு போதாது. அப்ப அதுல வந்துட்டா இன்னொரு ஆளுக்கு நாங்க வாங்கி கொடுக்கலாம். இன்றைக்கு யாரும் தேவையில்லாத இருக்காங்களா, எல்லாரும் வாங்கியிருக்கலாம்.
எல்லாரும் கட்டி தான் வாங்கிது.
அப்ப அதே போல சில நடவடிக்கைகள் செய்யறதுக்கு மற்றது இந்த இவ்வளவு காசு எங்களுக்கு வந்திருக்குன்றப்ப அவங்களுக்கு அந்த ஐஎம்ஹெச்சுக்கு நாங்க அறிவிக்க வேண்டியதுன்னா அவங்களும் பார்த்து என்ன செய்வாங்க, மனம் இறங்கி நாங்களும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காசை போட்டு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது, குறிப்பிட்டாக்கள் காசு கட்டுறது, சில பேர் காசே கட்டல. ஒரு இரும்பு கடைக்குள்ள போய் எலி சாப்பிட்டா தெரியும் உங்களுக்கு. அதே போல வரப்படாது. வலைன்றது வந்து வலை நெருப்புல விட்டா பத்தத்தான் போகுது, தண்ணிக்குள்ள இருந்த இழுத்து மீன் முதல்ல இழுத்துட்டு போகத்தான் போகுது. அது ஒவ்வொரு காரணமும் சொல்லி கொண்டிருக்கலாம், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த எடுத்த வலையால நீங்க ஒரு நன்மை அடைஞ்சிருக்கீங்களான்னு பாக்குறதுதான் எங்களுக்கு தேவை. அப்ப இப்படியான அஹ் நிலவரத்தை நாங்க மாற்றி அமைக்கிறதுக்காக வேண்டிதான் இங்க வாக்கல. இதை நான் காய்ச்ச உடனே நீ கதைங்க, இல்லாட்டி இதுக்கு ஒரு முடிவை கட்டணும். இன்றைக்கு அவங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை எங்கள்கிட்ட விட்டு போட்டு பாருங்க நாங்க சொல்லணும். சரியா? அப்ப இப்ப நாங்க என்ன செய்யணும், இன்றைக்கு ஒரு முடிவு எடுக்க போறோம். எல்லாரும் அந்த எடுத்தாக்களை இப்ப நீங்க எப்ப இருந்து கட்ட வலிக்கிட்டீங்களோ அதே போல மற்றாக்களும் கட்டணும் என்ன, சரிதானே? அது நீங்களும் எல்லாரும் நாலாம் மாதம் எடுத்து அஞ்சாம் மாதம் கட்டல. ஆனா நீங்களும் ஒரு ஏழு எட்டு ஆறு ஏழு மாதத்துக்கு எவ்வளவு எப்ப இருந்து கட்ட தொடங்கிட்டோம்.
ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் பதினாறாம்.
சரி சரி, அதே போல எல்லாருக்கும் சொல்லுங்க, ஆறாம் மாதத்திலிருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் முழுமையா கட்ட சொல்லி சொல்லுங்க. சரியா? நீங்க இதுக்கு என்ன ஏற்பாடு செய்ய போறீங்க செயலாளர், இதுக்கு நீங்க என்ன ஏற்பாடு செய்ய போறீங்க என்பது எனக்கு விளங்கல. அப்படி கட்டவே அப்படி கட்ட வச்சுதான் நீங்க கணக்கு காட்டல. இப்ப நாங்க இப்படி போகக்குள்ள எவ்வளவு காசு வந்திருக்கு, எவ்வளவு அறவிட்டு இருக்கு, யார் யார் கட்டியிருக்காங்க, மொத்தத்துல கட்டாதாக்கள் யாரு என்பதை நாங்க பார்ப்போம். ரைட், இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க, அவர்கிட்ட இருந்து காசு பெற்றாக்கள் தான். அப்ப இதுல நீங்க அதை சொன்னீங்க ஒரு பேர் உண்டு, அந்த சிறுமீன் பிடிக்கிற ஆள் ஆள் பேர் என்ன பேரு? பதினஞ்சு பேருன்னு சொன்னாக்கா அது நிச்சயம் ஒரு பொம்பளையா தானே இருக்கும்.
ஓகே.
அது யாரு பேரு? நான் பேரை டக்குன்னு வாசிக்கிறேன்னு சொல்லுங்க. ராஜேந்த் இல்ல இல்ல பேரை வாசிக்கிறவங்களுக்கு தெரியும் தான்.
ஒருத்தர் மறந்து.
இதுல அந்த பேர் ஒன்று இருந்தார். பதினாலு பேர் இருக்க வேண்டிய இடத்துல பதினைந்து பேர் பேர் இருக்குது.
சரி, அப்ப ஆறுன்ற தெரியும் தானே. ராஜேந்திரம் ரவி, கணபதி பிள்ளை இடிரோன், அரியநாயகம் அருள்ராஜ், பிரபா சுப சுலோ, அரியநாயகம் சுதேசன், வேலுப்பிள்ளை கமலேஸ்வரன், அரியநாயகம் சுதாகரன், தில்லையா தாராசிங்கம், உலகசேகரம் ஸ்ரீதரன், ராஜேந்திர பெர்னாட், வனிதா துரைசிங்கம், தர்மலிங்கம் ஐங்கரன், நடராசா வெண்ணிலா, ஐயாத்துரை ஆனந்தராசா, சிந்துஜன். இதுதான் அந்த பதினஞ்சு பேர். சிந்துஜன் அதுக்கு அம்மா அப்பா அப்பா இல்லை. இல்ல இல்ல அதை நாங்க கண்டுபிடிப்போம், அது பிரச்சனை இல்லை. இப்ப
கோட்டைகளாண்டு
கோட்டகலா இல்ல இது ஆறு விரும்பி கொடுத்தது போனேன்டங்கள்.
கோட்டைகளாண்டு இருக்கு சார். கோட்டைகளாண்டு இருக்கு.
இதுல தனியா சிந்துஜன் இருக்குது.
அங்க அங்க இங்கே பாருங்க.
ஆ கோட்டகலார் வடக்கு. அப்ப உங்களோட ஏரியாவுக்குள்ள வராது, இப்படி கோட்டகலார் வடக்கு போனது. சரி, இதை நாங்க ஐடி காட்ட விரும்புவோம். இதை நாங்க பிரச்சனை இல்லை, அதை நாங்க பார்த்து கொள்றோம். எங்களுக்கு அது தேவையில்லை. இதை நாங்க ஆ அப்ப உங்க முதல்ல உங்களோட பார்ப்போம், சரிதானே? அப்ப எனக்கு வந்து இப்ப மூன்று விஷயம் மூன்று விஷயம் நாங்க செய்ய வேண்டியிருக்கு. சரியா? சரியா செயலாளர்?
சொல்லுங்க.
முதலாவது இவங்க எப்ப இருந்து அந்த நாலு எடுத்தாக்கள் ஆறாம் நாலு ஆறாம் மாசம் நாலாம் மாசம்
பதினாறாம் ஆறாம் மாசம் பதினாறாம் மாசம் கட்டணும்.
ஆறாம் மாசம் ஆறாம் தேதி கட்ட தொடங்கணும். அப்ப ஆறாம் மாதத்துல இருந்து கட்டாதாக்கள் இடையில கட்ட எல்லாருக்கும் எல்லாரும் ஒரே கணக்குல கட்ட வைங்க. ஏன்னா எல்லாருக்கும் தானே ஒரே சாதி விலை கொடுத்தது. ஆஹ் எல்லாருக்கும் விலை கொடுத்தா எல்லாரும் தொழிற்சீராக்களுக்கு தானே கொடுத்தது, செய்யறாங்க தானே.
தொழில் செய்யறாங்க சார்.
ஆனபடியே எந்த இதுவும் இல்லை, அவ்வளவு பேருக்கும் அந்த நீங்க அந்த ஃபோமை நீங்க புறம் எடுத்து அந்த பிணை அப்படி எல்லாம் பார்த்து எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த பிணைக்கு
ம்.
இந்த புனைய உரியால
நின்றாக்களும் அந்த பிணைக்கு நின்றாலும் உங்களோட அந்த குழுவுக்குள்ள இருப்பாங்க
ஓ.
ஓ இருக்காங்க.
இருக்காங்க.
ஓ.
அப்படியானாக்களுக்கு ஒரு ரெட் மார்க் வைங்க,
ம்.
சரியா?
சரிதான்.
அப்ப அது அதை கட்ட வைக்கணும். நீங்களும் மற்ற ஆட்களுக்கு சேர்ந்து அதை சொல்லி வைங்க.